எல்லா சீடர்களும் படித்து முடிச்சாச்சு, எல்லாரும் நல்ல கல்வி தேர்ச்சி, எல்லாரும் தலைக்குச்சாச்சு, எல்லாரும் நல்ல கல்வி தேர்ச்சி, எல்லார் தலைக்கு பின்னாலேயும் ஒளிவட்டம் தெரிகிற அளவுக்கு கல்வி தேர்ச்சி அடைந்தவர்களாக இருக்காங்க. அத்தனை பேரையும் உட்கார வச்சுட்டு ரொம்ப சுலபமான ஒரு கேள்வியாக அந்த ஆசிரியர் கேட்குறார். எல்லாரும் படித்தாச்சு, எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் தெரியும் அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் மட்டும் இருக்குது. யார் அந்த சந்தேகத்துக்கு பதில் சொன்னாலும் அந்த சந்தேகத்தினுடைய பொருளை எனக்கு நிவர்த்தி பண்ணாலும் போதும். எல்லா மாணவர்களும் கற்றுத்துறை போகிய மாணவர்கள். சொல்லப்போனால் அத்தனை மாணவர்களையும் சேர்த்து ஆசிரியருடைய பக்குவம் அவர்களுக்கு அரைஜான் கூட வராது. அவ்வளவு வானுயர வளர்ந்த மாணாக்கர்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. சிரித்த முகம் மாறாமல் ஆசிரியர் கேட்கிறாரு, வெளிச்சம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. மாணவர்களுக்கு இவ்வளவு சாதாரண ஒரு கேள்வியா இவ்வளவு பீடிகையோடு ஒரு நபர் கேட்பார் அப்படின்னு தோணுது. ஆமாம், வெளிச்சம்னா என்ன அப்படின்னு கேட்ட உடனே ஒரு மாணவர் சொல்றாரு, இருட்டா இருக்கும்போது எதிரில் இருக்கிறது என்னன்னே அடையாளம் தெரியாது, வெளிச்சம் வந்த உடனே எல்லாம் அடையாளம் தெரியும், அதற்குத்தான் வெளிச்சம் என்று பெயர். ஆசிரியர் ரொம்ப அழகான விளக்கம், ஆனால் எனக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்றார். உடனே அடுத்த மாணவர் எழுந்திருச்சு, வெளியில நிற்கக்கூடியது பலாமரமா வேப்ப மரமா மாமரமாங்கிற வித்தியாசம் கூட தெரியாது, ஆனால் வெளிச்சம் வந்தால் மரங்களுக்கு இடையில் உள்ள வித்தியாசங்கள் எல்லாம் அடையாளப்படும். அதுதான் இருக்கக்கூடிய 50 மாணவர்களும் ஆளுக்கு ஒரு விதமாக மிக அலங்காரமான வார்த்தைகளை போட்டு அழகழகான வார்த்தைகளை போட்டு இவரை விட இன்னும் அழகாக என்னால் விளக்க முடியும்னு விளக்கி முடிச்சதுக்கப்புறம் ஆசிரியர் சொல்றார், எனக்கு இது எதுவுமே பொருத்தமாக தோணலை, இது எதுவுமே வெளிச்சத்தின் விளக்கமும் அல்ல. இப்போ திருப்பி கேட்குறாங்க, வெளிச்சம்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட பொழுது ஆசிரியர் சொல்கிறது தான் இந்த அன்பிக்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அண்ணல் காந்தியும் அதை மட்டுமே தான் திருப்பி திருப்பி சொன்னது. வெளிச்சம் அப்படின்னு சொன்னால் எதிரில் இருக்கக்கூடிய முன்பின் அறிமுகம் இல்லாத, முகம் தெரியாத, முகவரி தெரியாத, பெயர் தெரியாத, மதம் தெரியாத, ஜாதி தெரியாத, மொழி தெரியாத, எதுவுமே தெரியாத என்னுடைய சக ஜீவனை பார்க்கும் பொழுது இது என் சகோதரன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு வெளிச்சம் வெட்டுனா மட்டும்தான் அது வெளிச்சம். எப்பொழுது மனதிற்குள் அந்த வெளிச்சம் வெட்டவில்லையோ அப்போ எத்தனை கல்விமானாக இருந்தாலும் உங்களால் கல்வி வெளிச்சம் பெற முடியாது. ஆசிரியர் சொன்ன அதே தான் அண்ணல் காந்தி மீண்டும் மீண்டும் சொன்னது. ஆசிரியர் சொன்ன அதே தான் வள்ளுவன் சொன்னது. நீங்கள் ஒவ்வொன்றாக எடுத்துட்டு வாங்க. சபுகோ சன்மதி தே பகவான் அப்படின்னு கேட்கும் பொழுதே எல்லோரும் இன்புற்றிருப்பதல்லால் வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு சொன்ன வார்த்தையாகட்டும், அல்லது சர்வஜனோ சுகினோ பவந்து எல்லோரும் நன்றாக இருக்கட்டும் இறைவா அப்படின்னு சொன்னதாகட்டும், அத்தனையும் இந்த வெளிச்சத்துக்குள்ளே வந்து உட்காரக்கூடிய விஷயம். எதிரில் வரக்கூடிய நபர் ஆணா பெண்ணாங்கிற வித்தியாசம் தெரியாது, வயது போனவரா இல்லை இளைஞராங்கிற வித்தியாசம் தெரியாது, உறவினராங்கிற வித்தியாசம் தெரியாது. ஏன்னா அது சொல்லுவோம், அன்பு அப்படின்னு வரும்பொழுது அடையாளம் தெரியாத நபர்கள் கிட்ட கூட பெருக்கெடுத்து வரக்கூடியது. உங்களுக்கு தெரிந்த நபர்கள் கிட்ட வரக்கூடியதை நீங்க பாசம்னு சொல்லலாம், நேசம்னு சொல்லலாம், நட்புன்னு சொல்லலாம், கனிவுன்னு சொல்லலாம்.
அதற்கு என்ன வேணாலும் பெயர் கொடுக்கலாம். இன்னொரு சகஜீவியை பார்க்கும் பொழுது என்னால் கட்டுக்கடங்காமல் என் மனதில் பொங்கி வரக்கூடிய ஒரு விஷயத்தை அன்பு அப்படின்னா அதுதான் அகவெளிச்சம். இந்த அகவெளிச்சத்திற்கு கல்வி தேவையில்லை, இந்த அகவெளிச்சத்திற்கு பட்டங்கள் தேவையில்லை, இந்த அகவெளிச்சத்திற்கு பெருமைகள் தேவையில்லை, இந்த அகவெளிச்சத்திற்கு சிறுமைகள் தேவையில்லை, இந்த அகவெளிச்சத்திற்கு கைதட்டல்கள் தேவையில்லை, இந்த அகவெளிச்சத்துக்கு புகார்கள் தேவையில்லை, புலம்பல்கள் தேவையில்லை, எதுவுமே கிடையாது. இந்த அகவெளிச்சம் உள்ள நபர்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தனக்குத்தானே மென்மையாக சிரித்து கொண்டு பார்க்குற எல்லார்கிட்டையும் அவங்களுக்கு ஒரு சிரிப்பு இருக்கும். இந்த சிரிப்பு திரும்பி வருமானு கூட தெரியாமல் அந்த சிரிப்பு போயிட்டே இருக்கும். இதுக்கு கூட சொல்லுவாங்க, அந்த ஒரு ஆசிரியர் பின்னால் வந்த மாணவர்கள் எப்பொழுதுமே பார்ப்பார்களாம், எப்பொழுதும் ஒரு புன்சிரிப்போட எப்பொழுதும் ஒரு சந்தோஷத்தோட அந்த ஆசிரியர் போகிற மாதிரி தோணுமா. எதிரில் வரக்கூடிய அந்த ஆசிரியர் சாராத அவரிடம் பாடம் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காத மற்ற மாணவர்களும் மற்ற ஆசிரியர்களும் பொறாமையின் மிகுதியால் கூட என்ன பண்ணுவாங்களாம், இவரை கிண்டல் பண்ணுவாங்களாம், கேலி பண்ணுவாங்களாம், காதுபட கிண்டல் பண்ணுவாங்களாம், காதுபட கேலி பண்ணுவாங்களாம். போனதுக்கப்புறம் முதுகு பின்னால் இருக்கக்கூடிய கிண்டலையும் கேலியும் நம்ம பொருட்படுத்த வேண்டாம், முன்னாலேயே நின்று காதுபட கிண்டல் கேலி, இந்த கேலியும் கிண்டலும் போகும்பொழுது கூட மறக்காமல் சிரிச்சிட்டே வருவாராம். மாணவர்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், என்ன கொஞ்சம் கூட இவர் உணரவே மாட்டேங்கிறாரு, எதிரில் வரவங்க கேலி பண்ணுறாங்க, எதிரில் வரவங்க கிண்டல் பண்ணுறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, அது பின்னால் வந்து இருக்கக்கூடிய எங்களுக்கு எவ்வளோ பாதகமாக இருக்குது, எங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு நாளைக்கு பொறுக்க முடியாமல் இதுவே பழக்கமாக போச்சு, கேலிக்கும் கிண்டலுக்கும் உங்களுக்கு எந்த விதமான உணர்வு மாற்றமும் இல்லை அப்படிங்கும்போது தலைமை மாணவன் ஒரு நாளைக்கு தனியாக அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன இத்தனை கேலி பண்ணுறாங்க, இத்தனை கிண்டல் பண்ணுறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணவே தோணாதா? அது மனதை காயப்படுத்தவே காயப்படுத்தாதா? எல்லாரை பார்த்தும் மறுபடியும் புன்னகையோட சிரித்து சிரித்து மறுபடியும் அவங்கள வாழ்த்திட்டு வாழ்த்திட்டு போயிட்டே இருக்கீங்க, அந்த வாழ்த்துக்கு அவங்க தகுதியான்னு பார்க்க வேண்டாமா? பாத்திரம் இருந்தல்லவா பிச்சையிட வேண்டும் அப்படின்னு. பிச்சை வேணா பாத்திரம் அறிந்து இடலாம், அன்புக்கு பாத்திரங்கள் எல்லாம் கிடையாது. அன்பே பெரிய பாத்திரம் தான். அது எத்தனை வாங்கினாலும் இன்னும் இன்னும் நிறைய நிறைய இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு பெரிய ஆசையோட உட்கார்ந்துருக்கக்கூடியது அன்புங்கிற மிகப்பெரிய பாத்திரம். நாம் அன்பை பிச்சையிடுறதா நினைக்கிறோம். அன்பு பிச்சை பாத்திரம் இல்லை, அன்பு அக்ஷய பாத்திரம். அந்த அக்ஷய பாத்திரத்துக்கு கொடுக்கத்தான் தெரியுமே தவிர யாரிடமும் கை நீட்டி பிச்சை எடுக்க தெரியாது. இப்போ மாணவர்கள் அந்த தலைமை மாணவன் ஆசிரியரிடம் வந்து கேட்கும்போது எல்லாரும் சொல்லும்போது உங்கள் மாணாக்கரார்களே எங்களுக்கு ரொம்ப கௌரவ குறைச்சலாக இருக்குது, மனது மிகவும் வருத்தப்படுகிறது அப்படின்ன போது ஆசிரியர் மாணவனை பக்கத்தில் அழைச்சி அவங்க உள்ளங்கையை தாங்கி வாங்கி தன் உள்ளங்கையில் பொதிந்து கொண்டு கண்ணுக்குள்ளே பார்த்து சொன்னாராம், அவங்க கிட்ட இருக்கிறத அவங்க கொடுக்குறாங்க, எங்கிட்ட இருக்கிறத மட்டும் தானே என்னால் கொடுக்க முடியும். எங்கிட்ட நல்லெண்ணங்களும் வாழ்த்துக்களும் எல்லாரும் நல்லா இருக்கக்கூடியது எண்ணங்கள் எங்கிட்ட அதிகமாக இருந்ததுன்னா அதை மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்போ நான் பேசக்கூடிய பேச்சு ஏமாற்றம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம், இப்படியெல்லாம் இருந்தால் உலகத்தில் வாழ முடியாது அப்படின்னு. இப்படியெல்லாம் இருந்தும் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இப்படியெல்லாம் இருந்தும் மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர்கள் இருக்கிறார்கள். யாரையும் கடிந்து கொள்ளாம, வன்சொல் சொல்லாம, கேவலப்படுத்தாம, குற்றப்படுத்தாம, கையில் இருக்கக்கூடிய நகங்களால கீறி கீறி மனதுல ரத்த காயம் வரவிடாம, தன்னுடைய இன்சொல்லாலையும் நன்சொல்லாலையும் மீண்டும் மீண்டும் ஆறுதல் அளித்துட்டு போன ஔடதங்களாக மனநோய்க்கு மாமருந்தாக வாழ்ந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த பூமியில கால் பதிச்சு காலை ஊனி போட்ட விதைகள் மாதிரி ஆகாயத்துக்கும் பூமிக்கும் காலம் கடந்து விருட்சங்களாக இன்றும் நின்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய நினைவைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் கைதட்டி கைதட்டி போராடுறோம். ஏன்னா இவையெல்லாம் சத்தியங்கள். நாம் எப்பொழுதும் நம்பக்கூடிய ஒரு விஷயம், அன்பு காட்டுவது சத்தியம். திருப்பி வரக்கூடியது என்னவாக இருந்தாலும் அன்பு காட்டுவது சத்தியம். ஒரு அன்னை தெரசாவின் அன்பின் மிகுதியை அது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு பக்கத்துல போய் நின்னதனுடையதாக பார்க்க முடியும். நீங்க கேட்கலாம், அவர்கள் எல்லாம் மகாத்மாக்கள். ஒரு டெய்லி பேஸ்ல வாழக்கூடிய எனக்கு, அன்றாடம் அன்றாடம் வாழக்கூடிய எனக்கு இந்த அன்பு கட்டுப்படியாகுமா? கட்டுப்படியாகும். ஆனா நம்ம கண்ணு பார்க்க உடனடியாக இதற்கு தீர்வு கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா நீங்க போடக்கூடிய விதை நாளை முளைக்கக்கூடிய ஒரு காளான் அல்ல, இல்லை யாருமே விதை தூமால் முளைத்த முள்ளல்ல, ஒரு புல்லல்ல. இந்த விதை ரொம்ப ஆழமாக ஓட வேண்டியது. இந்த விதையை போட்டு மூடினதுக்கப்புறம் 10 நாள் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாலும் மண்ணில் ஒரு சின்ன கீறல் கூட வராது. அந்த கீறல் விரிவாக அடையாது. அதற்கிடையிலிருந்து ஒரு பச்சை புல் நுனி கூட உங்கள் கண்ணுக்கு தெரியாது. இது காலம் காலமாக இறைவனும் இயற்கையும் கைகோத்து கொண்டு போடக்கூடிய ஒரு விதை. ரொம்ப ஆழமாக வேர்விட்டு போகக்கூடியது இந்த அன்பு. இதனால்தான் சொல்லுவாங்க, உலகத்தில் உள்ள நல்ல குணங்கள் எல்லாம் அது அன்பாக, மனிதனுடைய நல்ல குணங்களும் மனிதனுடைய அல்ல குணங்களும். நான் தீய குணங்கள்னு சொல்லவே இல்லை. வள்ளுவனும் சொல்லலாம், ரொம்ப அழகா சொல்றான். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமர்க்கின்னா பிற்பகல் எப்படி வரும்னு கேட்குறான். தானே வரும், நீ கூப்பிடக்கூட வேண்டாம். அதான் இன்விடேஷன் வச்சாச்சு. மிரட்டி மிரட்டி சொல்லக்கூடிய அந்த பாங்கு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். எப்படி மிரட்டுறான் பாருங்க. ஐயோ தப்பு பண்ணாதேப்பா, பண்ணினா அது நெருப்பை விட மோசமாக போயிடும். அப்புறம் மறந்தும் பிறன் கேடு சூழற்க. அண்ணல் சொன்னதுலேருந்து அத்தனை பேரும் அதுதான். மறந்தும், மறந்தியா கூட பிறன் கேடு சூழற்க யோசிச்சிடாதேமா. சூழின் மேல ஒருத்தன் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கானே, அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. அன்பு அறனோடு சேர்ந்து வரக்கூடியது. அன்பு ரொம்ப ரொம்ப விஸ்வரூபிக்கக்கூடிய ஒன்று. அதனால உலகத்துல உள்ள எல்லா மனிதர்களுடைய நல்ல குணங்களையும் அல்லாத குணங்களையும் ஒன்றாக சேர்த்து ஒரு அசிரீரி ஒரு நாள் காலையில கூப்பிட்டுதான், கூப்பிட்டு சொல்லிதான், மனிதர்களுக்குள்ளேயே உட்காந்துருக்கீங்க, கருணை உட்காந்துருக்கு, கோபம் உட்காந்துருக்கு, பொறுமை உட்காந்துருக்கு, பொறாமை உட்காந்துருக்கு, காலம் தவறாமை உட்காந்துருக்கு, காலம் கருதாமை உட்காந்துருக்கு, எல்லாம் உட்காந்துட்டு இருக்கு. அத்தனைக்கும் ஓய்வு வேண்டாமா? எத்தனை காலம்தான் மனிதன் உடம்புக்குள்ள மனிதன் மனதுக்குள்ள இப்படி சிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க? இன்னிலிருந்து ஒரு 3 நாட்கள் உங்க எல்லாருக்கும் விடுமுறை, போங்க, போய் எல்லாரும் சந்தோஷமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய மிக ரம்யமான மிக மிக அழகான காலம் போவதே தெரியாத பகலும் இரவுக்கும் ஒரு வேறுபாடு இல்லாத அளவுக்கு அத்தனை அழகான வனப்பு மிகுந்த ஒரு அழகான தீவு இருக்கு. அந்த தீவுக்கு போங்க. அந்த தீவுல 3 நாட்கள் சந்தோஷமாக நல்லவையும் அல்லவையும் அமைதியாக விடுதலையை அனுபவியுங்கள். சரி, எல்லாம் இறங்கி போயாச்சு. எல்லாரும் ஒரு கப்பலில் வந்தாச்சு, எல்லாரையும் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டபோது கடைசியாக இறங்கியது அன்பு. எல்லாரும் இறங்கியாச்சான்னு ஒரு தடவை ஒரு தடவை பார்த்துட்டு கப்பல் மாலுமியும் அதோட இறங்கி வந்தால் ரொம்ப நல்லா இருக்குமேனு அவரையும் இறக்கி வர சொல்லி அவர் கூடயும் வந்து கடைசியாக வந்து நின்றது அன்பு. 3 நாட்கள் நல்லவை அல்லவைங்கிற வித்தியாசமே இல்லை, பொறாமைக்கும் பொறுமைக்கும் வித்தியாசம் இல்லை. எல்லாரும் கையோடு கை கோத்து உறவு கொண்டாடி அவ்வளவு சந்தோஷமாக அந்த 3 நாட்கள் போனதே தெரியாமல் கொண்டாடிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகாக இந்த 3 நாட்கள் போய் ஒரு மாலை பொழுது இன்று இரவு எல்லாரும் இங்கிருந்து கிளம்பணும். என்ன, நம்மளுடைய எல்லா பண்புகளும் இன்றைக்கு இங்கிருந்து கிளம்பணும், மீண்டும் மனிதனுக்குள்ளே வந்து குடிகொள்ளணும், அவ்வளவே தான் அப்படின்னு சொன்ன பொழுது மாலை நேரம் வந்தாச்சு. சூரியன் போய் மேலே இருக்கக்கூடிய சந்திரன், மிச்சம் இருக்கக்கூடிய சந்திரன் மெதுவாக உள்ள வரும்போது மீண்டும் ஒரு அசரீரி கேட்குது. என்ன, இன்னும் அரை மணி நேரத்திற்குள் இங்கே மிகப்பெரிய சூறாவளி வீசப்போகிறது, யாருக்கெல்லாம் ஓடணுமோ தீவை விட்டு அவங்கெல்லாம் ஓடிடலாம், பக்கத்தில் 10 படகுகள் இருக்குது, சீக்கிரம், அவ்வளவே தான். அது நேரம் வரைக்கும் தோளோடு தோள் சேர்ந்த நபர்கள், கையோடு கை சேர்ந்த நபர்கள், இல்லை நம்மளை போல உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்க முடியுமான்னு கேட்டு வாங்கின நபர்கள், 2 செல்ஃபி எடுத்துக்கிட்ட நபர்கள், அத்தனை குணங்களும் பாஞ்சு காணாமல் போயாச்சு. கிடைச்ச படகுல அவங்கவுங்க தெரிஞ்சவங்கள தெரியாதவங்க எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு போக ஆரம்பிச்சாச்சு. ஆனால் அன்புக்கு தான் உடனடியாக ஓடவே தெரியாது. அன்பு வந்தாச்சுன்னா போ போன்னு சொன்னாலும் போக மாட்டேன் அப்படின்னு கீழே உருண்டு காலை உதச்சி முரண்படுத்தக்கூடிய ஒரு குணம் மனிதன்கிட்ட இருக்குன்னா அது அன்பு மட்டும்தான். இந்த அன்பு மெதுவாக போய் பார்க்குது, இங்கே யாரெல்லாம் இருக்காங்க, இங்கே யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தேடுதான். யாரையாவது விட்டுட்டு வந்துட்டோமா, புதர் நடுவில் யாராவது மாட்டிகிட்டு இருப்பாங்களா, இல்லை ஒரு குகைக்குள்ளே யாராவது போய் மாட்டியிருப்பாங்களா, சந்தோஷமாக படுத்து தூங்கிட்டு எழுந்திருக்காம யாராவது இருப்பாங்களா, ஒவ்வொன்றையா தேடி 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 திரும்பி திரும்பி பார்த்து ஒருத்தரும் இல்லை அப்படின்னு ஊர்ஜிதமானதுக்கப்புறம் அன்பு மெதுவாக. ஆனால் அசரீரி மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கு, எல்லாரும் ஏறியாச்சு, எல்லாரும் ஏறியாச்சு, நீ மட்டும்தான் மிச்சம், நீ மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு சொல்லும் போதும் அன்புக்கு பல நேரங்களில் காதே கேட்காது. அன்பனுடைய குண தோஷங்கள்ல இதுவும் ஒன்று. குறைகள் அது கண்ணுக்கே தெரியாது. குறைகள் யார் சொன்னாலும் அதுக்கு காதையே கேட்காது. அது எப்போ நிறைகளை மட்டுமே பார்த்து பார்த்து பழக்கப்பட்ட ஒரு குணம் அது. சரி, வந்து பார்க்குது, பார்த்தா எல்லாரும் கப்பலை அவங்கவுங்க சின்ன சின்ன தோணி, கப்பலை காணும், சின்ன சின்ன தோணி, காற்று அதிகமாக வீச ஆரம்பிச்சாச்சு, கையில் துடுப்பு இருந்தால் பத்துமான்னு தெரியாது. ஓடி ஓடி ஏறும்போது அன்பு காலில் புழுதி படப்பட ஓடி வந்து முதல்ல இருக்கக்கூடிய படகு கிட்ட கேட்டது, நீ தானே கடமை, இதில் கடமை உட்காந்துருக்கல, என்னை கொஞ்சம் ஏற்றிக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே கடமை சொல்லிச்சான், ஐயோ முடியாது, 3 நாளாக என் கடமைகளெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன், அந்த கவலையே பெருங்கவலையாக இருக்குது, ஏதோ ஒரு அசரீரி கூப்பிட்டுதேன்னு ஓடி வந்தேன், உன்னெல்லாம் ஏற்றிட்டு போனால் நீ பாதியில் இங்கே நிறுத்து அங்கே நிறுத்துன்னு சொல்வேன், 4 பேரை ஏற்ற சொல்வேன், என்னால் முடியாது முடியாது நான் ஓடுறேன் அப்படின்னு கடமை துடுப்பு வலிச்சு போயாச்சு. அடுத்தது பார்த்தா பொறுமை. ஐயோ பொறுமை, உனக்கு தான் ரொம்ப பொறுமை ஜாஸ்தி, நீ எனக்காக தான் காத்துட்ருக்கேன்னு. ஐயோ பொறுமை முழுக்க முழுக்க பொறுமையாக இருந்தால் எதிரில் இருக்கிறவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, எப்போ பொங்கணும் எப்போ பொறுக்கணும் அப்படின்லாம் எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக இனிமேல் நான் நிற்க மாட்டேன். ஒவ்வொரு குணமும் நல்ல குணம் அல்ல குணம் எந்த குணத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் எல்லாம் போயாச்சு, இனி இங்கே மாட்டிக்கொண்டோம் அப்படின்னு அன்பு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ கூட அதுக்கு யார் மேலேயும் கோபம் இல்லை, யார் மேலேயும் வருத்தம் இல்லை, ஐயோ இப்படி ஏமாளி ஆயிட்டோமே அப்படிங்கிற ஒரு சுய பச்சாதாபமும் இல்லை. நாம் பெரும்பாலும் அப்படி ஒன்று சொல்வோம், இந்த காலத்தில் அன்பே காட்டக்கூடாது சார் அப்படின்னு நாம் ஒரு பிரகடனப்படுத்துவோம். யாராவது திரும்பி நமக்கு ஒரு நன்றி சொல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னா, ஒரு புன்னகை கொடுக்காம போயிட்டாங்கன்னா அப்போ புரிஞ்சுக்கணும், உண்மைதான், நாம் காமிச்ச மாதிரி போலியான அன்புக்கு காலமே கிடையாது. உண்மையான அன்பு யாராவது திரும்பி பார்த்தாங்களான்னு அது திரும்பி பார்க்காது, சிரிச்சாங்களான்னு அது சிரிக்காது. ஏன் பேருந்தில் வந்திருக்கக்கூடிய பெண்மணிக்கு எழுந்திரிச்சு இடம் கொடுத்து எல்லாரும் பார்த்துட்டாங்களான்னு ஒரு தடவை அவசரமாக ஒரு பார்வை விடுறோம் இல்லையா, அந்த பார்வை கூட அன்பு பார்க்காது.
வந்திருக்கக்கூடிய பெண்மணிக்கு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, அவ்வளவே தான். இன்னும் வேற ஏதாவது கொடுக்க முடிஞ்சிருந்தா நான் கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்பு பார்க்குது, ஒன்றுமே தெரியல. வானம் எல்லாம் இருண்டு வந்தாச்சு, பேரிரைச்சலோட ஊ ஊன்னு காற்றடிக்க ஆரம்பிச்சாச்சு. பெருமழை கொட்ட போது இந்த தீவும் பாதுகாப்பானது அல்ல அப்படின்னு அன்புக்கு தெரியும். சரி போ, அதனுடைய வருத்தம். இவங்கெல்லாம் போகிற வழியில் பாதியில் பெரு சூறாவளியில் மாட்டிட்டா என்ன பண்ணுறது? அப்படி யாராவது கடலில் விழுந்திருந்தா கூட அவங்கள காப்பாற்றி கொண்டு போகணுமே, எல்லா பண்புகளுமே மனிதர்களுக்கு தேவையாச்சே, இது எப்படி விடுறது அப்படிங்கும்போது ரொம்ப பழுதுபட்ட ஒரு ஓட்டை படகு மாதிரி ஏறி உட்காந்திங்கன்னா உள்ளே போயிடும் அப்படின்னு தோணுது. அந்த படகுல ஏதோ ஒரு வயது போன மிக முதிர்ந்த நரை அப்படின்னா இதற்கு மேல் நரைக்க முடியாது, திரைன்னா இதற்கு மேல் முகத்தில் சுருக்கம் விழ முடியாது, அத்தனை முதிய ஒரு நபர் கையில் ஒரு சின்ன ஒரு துடுப்போட அந்த அழகா அந்த ஓட்டை படகை ஓட்டிகிட்டே வர்றாரு. ஆபத்தில் இருக்கும்போது ஓட்டை என்ன நல்லது என்ன, எது கிடைத்தாலும் நம் தரிசனம் வேற மாதிரி இருக்கும். ஓடி வந்து அன்பு நிற்கும்போது, வா ஏறு, எனக்கு தெரியும் நீ இப்படி தான் நிற்ப அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்கிறாரு. நீங்கள் யாராக இருந்தால் என்ன, கரைக்கு போய் சேரலாம், கண்டிப்பாக போயிடுவோம்னு நம்புகிறேன். அந்த நம்பிக்கை தான் இந்த துடுப்பு. மெதுவாக ஓட்டி போகலாம், இடையில கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டை இருக்கும், அங்கே ஒழுகும், சில நேரங்களில் சூறாவளியினுடைய வன்மம் தாங்காமல் உடஞ்சி கூட போகலாம். ஆனாலும் கடைசி நிமிஷம் வரைக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன், கரையை போய் அடைஞ்சிடலாம் வா அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் மறுபடியும் அன்பு கேட்குது, யாருப்பா நீங்கள்? எல்லாரும் விட்டுட்டு விட்டுட்டு ஓடினாங்க. பொறுமை என்னுடைய குணம்னு நினச்சேன், பொறுமை விட்டுட்டு போயிடுச்சு. பொறுப்பு என்னுடைய குணம் நினச்சேன், பொறுப்பு விட்டுட்டு போயிடுச்சு. காலம் தவறாமல் என்னுடைய குணம் நினச்சேன், காலம் தவறாமல் விட்டுட்டு போயிடுச்சு. நான் எதெல்லாம் என்னுடைய வெளிப்பாடு என்னுடைய வெளிப்பாடுன்னு நினச்சேனோ எதுவுமே இல்லை. சுத்தமாக போகிற போக்கில் ஓடுற ஓட்டத்தில் என் நிழலை கூட உருவிட்டு போயாச்சு. அன்பின் நிழல்களாக இருந்த எல்லா குணங்களும் போயாச்சு. நீ யாரு? வா வா, முதல்ல போய் சேரலாம், பத்திரமான இடத்த போய் அடையலாம். அதுக்கிடையில நான் வாக்குறுதிகள் கொடுக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு மெதுவாக இந்த ஓட்டை படகுல தண்ணீர் வர உள்ளங்கையால் எடுத்து எடுத்து அதை வெளியில் போட்டு ஒரு விதம் போய் ஒரு கரையை சேர்ந்ததுக்கப்புறம் மெதுவாக காலை வைத்து அன்பு இறங்கிட்டு அந்த கூட்டிகிட்டு வந்த அந்த மிக முதிய அந்த சகஜீவி கிட்ட கேட்டுதான், இப்போ அது சொல்லக்கூடாதா நீங்கள் யாருன்னு? அப்போது அந்த துடுப்பை வலிச்சு வந்த அந்த நபர் அன்பனுடைய கையை பிடிச்சிட்டு சொன்னாராம், என் பேர் காலம், நான் தான் காலம். காலம்தான் அன்பினுடைய ஆழத்தை எப்பொழுதுமே வெளிப்படுத்தக்கூடியது. அவசரமாக ஓடக்கூடியவர்களுக்கு அன்பு கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. கருணை அன்பினுடைய வெளிப்பாடுன்னு சொல்லுவோம், கிடைச்ச உடனே அது ஓடி போயிடலாம். பொறுமை அன்பின் வெளிப்பாடுன்னு சொல்லுவோம், அதுவும் கிடைத்த நிமிடம் ஓடி போயிடலாம். எதெல்லாம் நல்ல குணம் நல்ல குணம் நல்ல குணம் நீங்களும் நானும் நினைக்கிறோமோ அந்த குணங்களெல்லாம் நீங்களும் நானும் அன்பின் வெளிப்பாடாக நினைப்பது மட்டும்தானே தவிர அவை அன்பு அல்ல. அன்பு வெளிப்படும் பொழுது தன்னுடைய தன்மையை மட்டும்தான் காட்டி வெளிப்படுத்துமே தவிர வேற எதையும் காட்டாது. இப்போ அன்றாட வாழ்க்கையில் அன்பை கொண்டு வரலாம் அப்படின்னா இன்றைய தினம் எல்லாராலும் ஆசீர்வதிக்கப்பட்ட அமைதியான இந்த நாள், உள்ளும் புறமும் அமைதி இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு சின்ன உத்தரவாதம் நாம் எடுத்துக்கலாம். நமக்கு கட்டுப்படி ஆகும், நம்மளால முடியும். இப்போ நம்மளால முடியல அப்படின்னா எப்பவுமே முடியாமல் போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது.
என்ன, எல்லாரை பார்த்தும் நமக்கு ஒரு புன்சிரிப்பு பத்திரமா வைத்துக்கொள்ள முடியும். எல்லாரை பார்த்தும் ஒரு புன்சிரிப்பு திருப்பி கிடைக்கலன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. கொடுத்ததெல்லாம் திருப்பி கிடைச்சா யார் தூக்கிட்டு போகிறது? ஒரு அன்பான ஒரு சிரிப்பை கொடுத்துட்டு போங்க. பார்க்கறதுக்கு அசப்பல முட்டாள் மாதிரி தோணும். ஆனாலும் அதையும் தாண்டி ஒரு முழுக்கு போட்டு நிமிர்ந்து சிரிக்கிறது தான் சந்தோஷம். வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். இந்த வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய அழகான மந்திரச்சாவி உங்கள் ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்குது. பாக்கியம் பெற்றவர்கள் கையில் ஒரு சாவி இருக்கும். மிக பாக்கியம் பெற்றவர்கள் கையில் சாவி கொத்தே இருக்கும். இந்த சாவி கொத்து எல்லா மனங்களையும் திறக்கும். ஒரு நன்றி அழகாக மனங்களை திறக்கும். ஒரு மன்னித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறது மிக அழகாக மனங்களை திறக்கும். ஒரு வணக்கம் மிக அழகாக மனங்களை திறக்கும். இந்த அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்னைக்கோ எழுதுனதுன்னு நான் சொல்லாமல் ஒரு சின்ன நர்சரி ரைமையும் சொல்லிட்டு இதை முடிச்சுக்கிறேன். இது என்னப்பா ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்கே அப்படின்னு. குழந்தைத்தனமாக இருக்கிறது தான் இப்போ கஷ்டமான காரியமாக இருக்குது. கலகலன்னு சிரிக்கிறது தான் நமக்கு முடியாததாக இருக்குது. பலூனை விட்டுட்டு அதையே அண்ணாந்து பார்த்துருக்கக்கூடிய குழந்தை மாதிரி நமக்கு பார்க்கறதுக்கு பரவச மூட்டை எதுவுமே இல்லை. ஒரு சின்ன நர்சரி ரைம். நர்சரி ரைம் எல்லாமே கொடுமையான விஷயங்களே சொல்கிறதாகவே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த நர்சரி ரைம் ரொம்ப அழகாக இருக்கும். Heart like doors will open with ease. மனம் கதவை போல மிக சுலபமாக திறந்து கொள்ளும். எதற்கு தெரியுமா? To very very tiny keys. குட்டி குட்டியான சாவிகளுக்கு இந்த மனம் பட்டுன்னு திறந்துக்குமா. Two of them are I thank you and if you please. யார்கிட்ட வந்து நிற்கும் போது ஒரு நன்றியும் ஒரு தயவு செய்தும் சேர்த்து பாருங்களேன், மனம் பளிச்சு பளிச்சுன்னு திறந்துக்குமா. இனி மனம் திறக்கிற மார்க்கம் இருக்குமான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.